ஹாய் நண்பா நண்பீஸ், பிஜி டீச்சர் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளி வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. நேற்று தான் இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் தகுதி இருக்கோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். சப்ஜெக்ட் வைஸில் காலி வேகன்சி எத்தனை இருக்குது, education qualification, age qualification. Online application வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணாங்க. பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கணும். நேம் ஆஃப் the posting பார்த்தீங்கன்னா பிஜிடி, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட், அப்புறம் physical director grade one, computer instructor grade one. So இந்த மூணு போஸ்டிங்க்கு தான் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து one lakh sixteen thousand six ஹண்ட்ரட்குள்ளே கிடைக்கும். மினிமம் பே வந்து thirty six thousand nine hundred. மொத்தம் வந்து one thousand nine hundred ninety six vacancy கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், சப்ஜெக்ட் வைஸில் வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பேக்லாக் வேகன்சியே பார்த்தீங்கன்னா எண்பது இருக்குது. கரண்ட் வேகன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இருக்குது. ஸோ அங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சி இருக்குது. சப்ஜெக்ட் வைஸில் போஸ்டிங் வைஸில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வயசு கடந்திருக்கக்கூடாது. இதுவே எஸ்சி, எஸ்டி, எம்பிசி இந்த கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தா பிஜியில் கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஎட் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக யூஜி டிகிரியும் பிஜி டிகிரியும் சேம் லாங்குவேஜில் பண்ணியிருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த குவாலிஃபிகேஷன் பார்த்தா அந்த பிஜிடி போஸ்டிங்கில் லாங்குவேஜஸ்க்கு மட்டும் பொருந்தும். இதுவே அகாடமிக் சப்ஜெக்டாக இருந்தால் சேம் தான். இதில் பார்த்தீங்கன்னா சேம் சப்ஜெக்டில் வந்து நீங்கள் யூஜியும் பிஜியும் பண்ணியிருக்கணும். யூஜியில் மேக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பிஜிலையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸே பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் போஸ்டிங்க்கு பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா bachelor of science in health and physical education பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைனா டிகிரி இன் ஸ்போர்ட்ஸு, ஸோ இது மாதிரி டிகிரிலாம் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் மினிமம் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். இதுவாக கூட மாஸ்டரும் பண்ணியிருக்கணும். மாஸ்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் பண்ணியிருக்கணும். At least two year duration கண்டிப்பாக இந்த கோர்ஸ் பண்ணியிருக்கணும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் ஒன் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஜி முடிச்சிருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அதில் அதுவாக கூட பார்த்தீங்கன்னா பிஎடும் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் யூஜியும் பிஜியும் சேம் சப்ஜெக்டில் டிகிரி முடிச்சிருக்கணும், பார்த்துக்கோங்க. மோர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணி போஸ்டிங் வந்து வாங்க பாருங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.